சிக்ஸில் இருக்கும். ஒரு நிமிஷம். என்ன சுவாமி? ஆ ஓகே, அபிஷேகம் பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து அதிகமாக பேசுகிற அளவுக்கு எனக்கு மைண்டே இல்லை, ஃபுல் டயர்டுங்க. ஹாஸ்பிட்டல் வேறு போகணும், ஸ்கேன் பார்க்கணும். நேற்று நல்லா சரியாக ரெஸ்ட் எடுக்காமல் இருந்துட்டேன், அதனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. இருங்க ஒரு நிமிஷம். சுவாமி தெரியுதா? அபிஷேகம் பண்ணுற சுவாமி தெரியுதா? கொஞ்சம் பேக்கில் வச்சுக்கலாம். இப்போ ஓகே. ஓம் சரணம், ஜெய் சீதாராம். ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகா, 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 ஓம் முருகா. சந்தனத்துக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு லைவே போடுவேனா என்னன்னே தெரியாத அளவுக்கு இருந்தேன். சரி, கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டாவது வரலாம். ஏன்னா பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக லைஃப்பில் ஒன் டைமாவது வேல்மாறல் வந்து ஒரு தடவையாவது படிச்சிருக்கணுங்க ஃபஸ்ட்டு. எனக்கு கேட்டால் நான் அப்படி தான் சொல்வேன். நிறைய பேர் வேல்மாறல் படித்தா வீட்டுக்கு வந்து வேல் வரும், வேல் எப்படியாவது வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன கேட்டால் வேல் வருதோ இல்லையோ, கடவுள் வருவார். அதனால் நான் தவறாமல் பண்ணணும். முடியலனாலும் ஏன்னா நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில் ஃபஸ்ட்டு போட்ட அந்த வேல்மாறல் அற்புதம் ஒரே அற்புதம் தான் போட்டேன் நான். அதுக்கப்புறம் போடலை. ஏன்னா அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் பூஜையை வந்து லைவ் போடுறதுக்காக நான் வந்துட்டேன். ஸோ ஏதாவது ஒரு வீடியோ போடலாம், எல்லாமே ஒரே நாளில் போட வேணாம் அப்படின்றதுக்காக நான் வந்து வேல்மாறலோட அற்புதங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு மிராக்கிள்ஸாக இருக்கா. ஸோ அதனால் எப்படி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி சொல்கிறதுன்னு தெரில. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அற்புதம் நடந்துச்சு. சொல்லப்போனால் வேல்மாறல் படித்து தைப்பூசம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தான் நான் போன வருஷம் ஹாஸ்பிட்டல் ஐவிஎஃப்க்கு போய் ட்ரீட்மெண்ட்டில் போனேன். வேல் வேல் பூஜையெல்லாம் முடியுது கரெக்டாக. அதுக்கு அடுத்த நாளே ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சேர்ந்துட்டேன். என்னோடய ஹாஸ்பிட்டலோட ஃபைல் நம்பர் பார்த்திங்கன்னா two zero three six four. இதை வந்து ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸுன்னு வரும். அது வந்து சிக்ஸுங்கிறது முருகனோட நம்பர். ஸோ முருகனோட நம்பர் அப்படிங்கிறது முருகனோட ஆசீர்வாதத்தை அந்த நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத குறிக்குது. இன்னொரு விஷயமும் இருக்குது இதில், அதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா அதை எப்படி என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுன்னு தெரியலை எனக்கு. இருந்தாலும் வேல்மாறல் படித்து வீட்டுக்கு வந்து ஐயப்பன் வந்தார். அது எந்த ரூபத்தில் வந்தார் எப்படி அப்படின்றத நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு வேல்மாறல் படித்தா கடவுளோட ஆசீர்வாதம் வந்து முழுமையாக கிடைக்கும். பொங்கல் அன்னைக்கு போட்ட லைவில் கூட பாருங்கள், ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. மேலேருந்து பார்த்தா பாபா அப்படி பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார். எனக்கு கிட்டத்தட்ட அந்த பூவை தூக்கி விசிறி எரிஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல். அது அப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு போன வருஷம். அதனால தான் இந்த வருஷம் இதை கண்டினியூ பண்ணுறேன். ஃபுல்லாக ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி இருக்குது. ஸோ டயர்டாக இருக்குது, அதனால் எந்திரிக்க முடியாதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஓகேங்க சார், நான் இன்றைக்கி கொஞ்சம் பால்லாம் எடுத்து வைக்காதனால சிம்பிளாகவே பண்ணிட்டேன். என்னால் முடியும் போதும் எடுத்து வைப்பேன் சார். அந்த நான் அதெல்லாம் ரொம்ப இதாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா மணிக்கான பூஜையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணால் போதும். ஸோ ஓகே, கொஞ்சம் லைக் போடுங்க சாராம், லைக் போடுங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க.
என்னமோ பிள்ளையார் தானே ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். தெரியல, எப்போவுமே வந்து நேராக பாபா கிட்ட தான் நமக்கு கை போகுது. ஓகே, வே ஓம் சரணபவ சொல்லிடலாம். எனக்கிட்ட வந்து வேல்மாறல் வீடியோஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஓடும். ஆனால் நம்ம அபிஷேகம் பண்ணி ஓம் சரணபவ சொல்லியும் முடிச்சு வேல்மாறலையே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே முடிச்சு வரோம். அந்தளவுக்கு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் போதும், ஒன்றும் அந்தளவுக்கு யாருக்கும் டைம்லாம் எடுத்துக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கலாம். ஓம் சரணபவ சொல்லலாம். ஓம் சரணபவ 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 ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணபவ ஓம் சரணப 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 ஓம் சரணப.
ஓம் சரணோப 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 ஓம் சரணோப. கண்டிப்பாக எல்லோரும் மனசில் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓம் சரணோபவ நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கூட வந்து சொல்லுங்கள், டைம் இருக்கும்போது. லைக் போடுங்க சாரா. யாரோ ஒரு நிமிஷம் லைவ்ல இருக்கவங்க யாருன்னு பார்க்குறேன். நம சிவாயா போட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப சூப்பர். குட் மார்னிங் எல்லாருக்கும், குட் மார்னிங். ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு கடவுள் பேரே இல்லை இந்த கமெண்ட் வந்து டைப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லாமே ஹாப்பி பொங்கல், ஹாய் அந்த மாதிரி தான். ஸோ ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப இயர்லியராக பண்ணிட்டு போயிடுவேன். பூஜையை வந்து நாலு மணிக்கே பண்ணிட்டு நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். Good morning Jayachitra, good மார்னிங்க. தொடர்ந்து லைவ் பார்க்குறீங்களா? எனக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேல்மாறல் பூஜை வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம், தைப்பூசம் வரைக்கும். ஸோ இன்றைக்கான பாட்டு வந்து படிக்கலாங்களா? இன்றைக்கி வேல்மாறல் படிக்கலாம். ஓகே. ஓ, ஃபஸ்ட் டைமுங்களா? ஓகே ஓகேங்க. தொடர்ந்து பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு போட்ட ஒரு வீடியோ இருக்குது, லைவ் இருக்குங்க. அதில் ஒரு ஜஸ்ட்டு டூ மினிட்ஸில் பார்க்கும்போது ஒரு மிராக்கிள் இருக்குது, அதையும் பார்க்க மறக்காமல் பாருங்கள். பாபா வந்து பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, அது எப்படின்னு பாருங்கள். திருவாக்கும் சேக்கரமும் கைகோட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பேடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவர் தம் கை. ஏன்னா நான் கொஞ்சம் ஃபெஸ்டிவல் டைம்லாம் நிறைய டைம் எடுத்துக்குவேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறேன். அதாவது என்ன மீன் சொல்கிறது, இந்த புக் ஃபுல்லாகவே ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வேல்மாறல் மட்டும் படிச்சுட்டு அதோட வந்து பூஜையை வந்து முடிச்சுக்கலான்னு தான். ஒரு த்ரீ டேஸாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற டைம் வந்து ஃபுல்லாக எல்லாமே படிச்சிருவோம். குமாரஸ்தவம், பகை கடிதல் எல்லாமே படித்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம் ஓரளவுக்கு. இன்றைக்கி அந்தளவுக்கு டைமும் இல்லை. ஆக்சுவலி நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு கொஞ்சம்.
ஒன்றும் நான் வந்து ஆக்சுவலி என்னென்னா கன்சீவாக இருக்கேங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லாமலாம் இல்லை. விழிக்குத்துணை திருமென்மலர் பாதங்கள் மேமை குன்றா மொழிக்குத்துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத்துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்குத்துணை வடிவேலும் செங்கோடன் மயிரோமே தடகொற்ற வேல்மயிரே இடர் தீர்த்த தனிவிடனே வடகிரிக்கு அப்புறத்தும் நின் ரேகையின் வட்டமிட்டு கடகிற்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திருகுவையே. இப்போ வேலும் மயிலும் சேவலும் துணை சிக்ஸ் டைம் சொல்லிடலாங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் டுவெல் டைம் சொல்லிட்டு வேல்முறை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. புக் இருந்தால் அப்படியே கண்டினியூவாக படிக்க முடிஞ்சால் கூட படிங்க, நல்லது. எல்லாரும் சேர்ந்து படிக்கும்போது அதோட சக்தி இன்னும் அதிகமாகவே இருக்கும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குரல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய ஒருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. தருக்கினவன் முறுக்க வரின் இருக்கு முதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பததட்டும் நிகழத்த முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து வெளி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கழையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துடரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே.
தலத்திலுள கணத்தொகுதி கழிப்பினுள வளைப்பதென மலர்க்கமழ கரத்தின்முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலை ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குதிரள் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடத்தும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அடு கருத்திரவு பகர்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்த விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகாபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடர் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிக்கையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகமதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடர் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிக்கையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுகுமதி ஒழிப்ப அலை அடக்குதிரள் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடத்தும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அடு கருத்திரவு பகர்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் இணக்கினவர் குலத்தை முதல் அறக்கழையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பினுள வளைப்பதென மலர்க்கமழ கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துளரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பனைக்கமுக படக்கடற மதத்தவள கஜக்கடவுள் பதத்தெரும் நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சினத்த உணர் எதிர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த ஈறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. தருக்கினவன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. தருக்கினவன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை விழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களைப்பின் உளம் வளைப்பதென மர மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கழையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த ஈறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. பனைக்கமுக படக்கடற மதத்தவழ கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. தனித்து வழி நடத்தும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அழு அருகடுத்திரவு பகர்த்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சுழற்பருதி ஒளிப்பரிட ஒழுகுமதி ஒளிப்பாலை அடக்குதிரள் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திசைக்கிரியை முதற்கொலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினட பறக்க அற விசைத்ததர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடர் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரி சாரி திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படை அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடர் கொழுத்தவளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரிதமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியும் முதற்குலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்க அற விசைத்ததர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தமுது பசித்தமுது தமிழ் பழக இருக்குமொரு கவிப்புலவன் இரு இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடத்தும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அரு அடுத்திரவு பகர் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்பிழை ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கத்திரள் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்திலகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்களற மதத்தவள கஜக்கடவுள் பதத்திலும் நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தகுதி களைப்பின் உழ வளைப்பதென மலர்க்கமழ கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குரல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினவன் முறுக்க வரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் மரத்தே நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மையில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்த குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளரை கருத்தன் மயில் நடத்த குகன் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்துளுரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். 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 ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சாய்ராம். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிட்டேன். ஏன்ட்டா வந்து லைவ் முடிச்சதுக்கப்புறம் நிறைய அவங்களுக்காக அந்த டைம் வந்து எடுத்துக்க வேணாம் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இப்போ அறுபத்தி நாலு பாடல்களுங்க. இந்த பாடலை வந்து ச வேல் வகுப்புலேருந்து எடுத்து அதை மாறி மாறி எடுத்து போட்டு வேல்மாறல் மாற்றி சச்சிதானந்த சுவாமி வந்து இந்த பாட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு கவசமாக வந்து வேல் வந்து நம்மளை பாதுகாக்கும். அந்த மந்திரம் வந்து நமக்கு ஒரு கவசம் மாதிரி இருந்து பாதுகாக்கும். இது வந்து படிக்கிறது நிறைய பேர் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா அறுபத்தி நாலு பாட்டு இருக்கே, வந்ததே வந்துட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் வந்து அப்படிலாம் கிடையாது. இந்த பாட்டை வந்து படிக்கிறதே நமக்கு நமக்கு ஒரு ம கவசம் மாதிரி. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இதை வந்து படிங்க, கண்டிப்பாக சரியாகும். அப்படி படிக்க முடியலன்னா நம்ம சேனலில் வந்து லைவ் இருக்குது, நம்ம டக்குன்னு முடிச்சிடும். அபிஷேகத்தோடு சேர்த்து அதையே வந்து கேளுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி என்னோடய ஹெல்த் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே நான் வந்து கடவுள்னு தான் சொல்வேன். ஆக்சுவலி நேற்று நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கல, அதனால தான் ஒரு டயர்ட்னஸ் தவிர மற்றபடி வந்து ஓகே தான். ஓம் சாய்ராம். ஓகே, இதையும் வச்சு நம்ம பூஜை பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கான பூஜை முடிச்சுட்டு நான் இயர்லியராக கொஞ்சம் கிளம்பணுங்க. எட்டு எட்டரைக்கு வாக்கில் ஹாஸ்பிட்டல் போகணும் ஸ்கேனுக்கு. ஓகே, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்கும் thank you.
ஹெல்த் வந்து டேக்கர் பண்ண சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். ஆக்சுவலி நாங்கள் இங்கே நான் ஃப்ரூட்ஸே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது தெரியல, அதனால் இங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு சாமிக்கு வச்சு அதை நான் சாப்பிட்டுக்கிறது. நட்ஸும் பிடிக்கல, சுத்தமாகவே எதுவுமே பிடிக்கல சாப்பிடவே. ஸோ இங்கே நட்ஸ் வச்சு அதே நான் வந்து சுவாமிக்கு வைக்கிற சாக்கில் சரி சுவாமிக்கு வச்சு பிரசாதமாக சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா வாங்கி நட்ஸ் அப்படியே இருந்துச்சு, நான் தொடவே இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு தெரியல. என்னமோ எனக்கு வந்து என்ன என்னமோ ஒரு ஹேபிட் வந்து கன்சீவாக இருக்கும்போது நல்லா காரமாக, காரம் அப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியல, எனக்கு வந்து காரமாக சாப்பிடணும்னு தான் ஆசையாக இருக்குது. எல்லாம் புளிப்பு தான் சாப்பிடுவாங்க, நம்ம மட்டும் தேடி தேடி போய் எங்கேயாவது நிறைய காரசாரமாக சாப்பிட்டா தேவலாம் போலான்னு இருக்குது. பட் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரி ஓகே, ஏன்னா அதான் பிடிச்சிருக்கு எனக்கு, எதுன்னு தெரியல. அது எனக்கு ஆல்ரெடி குழந்தை இருக்குது. பட் நான் கன்சீவாக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் கன்சீவாக இருக்கும்போது ஒரு செவன் மந்த் இருக்குங்க, தேடி தேடி போய் மிளகா பஜ்ஜியாக சாப்பிட்டேன். சொன்னால் எல்லாம் கோச்சிக்குவாங்க. ஓம் சரம் ஓம் சரம் ஓம் சரம் ஓம் சரம் ஓம் சரம் ஓம் முருகாசனம் ஓம் முருகாசனம் ஓம் முருகாசனம் ஓம் முருகாசனம் ஓம் முருகாசனம் சரம் ஜெய் சீதாராம் ஓம் சரம் ஜெய் சீதாராம் ஓம் சரம் ஜெய் சீதாராம் சரம் ஜெய் சீதாராம். ஓம் சாய்ராம். ஓகே, பூஜையை முடிக்கலாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.